வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். HIGH SALARY WANTED 29,000லேருந்து 50,000 ரூபா சம்பளத்தில் இருக்கிற high salary wanted one by ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல் கம்பெனி பார்த்தீங்கன்னா பேட்டன் மாஸ்டர், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 34,000 ரூபா சம்பளம். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வேலம்பாளையம் அவினாசி ரோட்டில் இருக்குது. வைசாக் கார்மெண்ட்ஸ். வெளியூரில் இருக்கிற பேட்டர்ன் மாஸ்டர் இருந்தாலும் தங்குற இடத்தோடு இங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. கார்மெண்ட் சாம்பிளிங்கில் பேட்டர்னில் நல்ல நாலேஜ் இருந்தால் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தால் 34,000 சம்பளம் உறுதி. வைசாக் கார்மெண்ட்ஸ். அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஜிபி எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர், 34,000 ரூபா சம்பளம். சிக்கண்ணா காலேஜ் காலேஜ் ரோட்டில் இந்த நிறுவனம். அடுத்து பாருங்கள், விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் HIGH SALARY WANTED. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக கம்பெனி நம்பர் இதுக்கு முன்னாடி வாங்கினதுக்கு ஸ்டேட்டஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் தினமும் ஆயிரக்கணக்கான பேர் நம்பர் வாங்குறாங்க. அதில் 900 பேர்த்துக்கு மேலே ப்ராப்பராக இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு 100 பேர் ப்ராப்பராக கொடுக்கறதில்ல. அப்போது யார் யார் ப்ராப்பராக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அடுத்தடுத்து நம்பர் கொடுப்பாங்க ஜிவிஎஸ். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ப்ராப்பராக கம்பெனி நம்பர் கொடுங்க. இலவசமாகவே ஜிவிஎஸில் உங்கள் வேலை வாய்ப்பை தேடிக்கலாம். ஒருவேளை ஜிவிஎஸில் கரண்ட்டில் அந்த வேலை வாய்ப்பு இல்லையா, வந்த உடனே உங்களுக்கு இன்டிமேட் பண்ணணுமா, உங்களுக்கு அதை ரிமைண்ட் பண்ணணுமா, ஜிவிஎஸோட ப்ரீமியம் ஜாப்ஸுக்கு வந்துருங்க. வெறும் 200 தான் வரும். ஒரு வருஷம் வேலிடிட்டி இருக்கும். ஜிவிஎஸோட மொபைல் ஆப்லேயும் நீங்கள் லிஸ்ட் ஆயிருவீங்க. நிறுவனங்கள் உங்களை பார்ப்பாங்க. விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான், 29,000 சம்பளம். அடுத்து நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் 36,000 சம்பளம். புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட பிஎன் ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ சாஃப்ட் கோசரிஸில் 29,000 சம்பளம். அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசர் 32,000 சம்பளம். அனுப்பர்பாளையம் அவினாசி ரோடு. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட் 44,000 ரூபா சம்பளம். ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். 80 சீட் யூனிட்டை பார்க்குற, ப்ரொடக்ஷனை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கிற, ரைட் டைமுக்கு சிக்மெண்ட் அனுப்புகிற ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு கே செட்டிப்பாளையம் தாராபுரம் ரோட்டில் 44,000 ரூபா சம்பளத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலைவாய்ப்பு இருக்குது. ஆறு மணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட். அடுத்து வேகா இம்பெக்ஸ் 29,000 சம்பளம். அடுத்து பாருங்கள், எலவர் ஃபேஷன் 39,000 சம்பளம். Senior merchandiser ever green textile 34,000 சம்பளம். கர்டெக்ஸ் எக்ஸ்போர்ட் 29,000 சம்பளம். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு Venus garments innovation India private limited 28,000 சம்பளம் மெர்ச்சன்டைசருக்கு.
VNS textile merchandiser சாந்தி தேட்டர்கிட்ட 29,000 சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைல் 28,000 சம்பளம். என்ஆர் எக்ஸ்போர்ட் 28,000 சம்பளம். ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் காங்கி ரோடு நல்லூர் பகுதி 36,000 சம்பளம். வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம். நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு கார்மெண்ட் ஃபீல்டில் குறைவான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது, இல்லை நான் கார்மெண்ட் ஃபீல்டுக்கு வரோன்னு நினைக்கிறேன், நான் ஃப்ரெஷர்ஸு, ஏதாச்சும் கோர்ஸ் கீது இருக்குங்களா, நான் படிச்சுட்டு கார்மெண்ட் ஃபீல்டில் இப்போ நீங்கள் சொல்கிற வேலை வாய்ப்பில் அப்ளை பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதுக்கான கோர்ஸ் டீட்டெயில் இப்போ வருது பாருங்கள். ஜிவிஎஸ் கேட்வேங்கிற கோர்ஸு, அது எப்படி படிக்கணும், நீங்களும் இதே மாதிரி HIGH SALARY வாண்டட்லாம் அட்டன் பண்ண முடியுமா? இப்போ இந்த வீடியோ பாருங்கள்.
நிறுவனம் பார்த்தீங்கன்னா நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் 36,000 சம்பளம். 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வேலை வாய்ப்பு, பிஎன் ரோட்டில் நைல் அப்பேரல். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பார்த்தீங்க, ஃபேக்ட்ரி மேனேஜர் பார்த்தீங்க, மெர்ச்சன்டைசர் பார்த்தீங்க. அடுத்து பாருங்கள் குவாலிட்டி மேனேஜர் மேக்ஸோன் கிளாத்திங் 39,000 சம்பளம், கொங்கு கேட்டு ராகம் தேட்டர்கிட்ட. இன்ஸ்பெக்ஷனெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. 39,000 சம்பளம் உறுதின்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸோன் கிளாத்திங். இப்போது இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை எப்படி வளர்த்துக்கிறது பாருங்கள். ஜிவிஎஸ்ல கேட்வேன்னு சொல்லி இன்ஸ்டியூட் இருக்குது. Merchandising management skill development course படிக்கலாம் இதில். இப்போ இந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் திறமையை வளர்த்திக்கலாம். எப்படி வளர்த்திக்கிறது? கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல, அதிக சம்பளம் வாங்குறதுக்கு திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், வேலை தேடி வரும். அதுக்கு உதவிகரமாக நம்ம ஜிவிஎஸ் கேட்வே இன்ஸ்டியூட் இருக்கும். பனியன் துறையின் பிரத்யேகமான வேலைவாய்ப்பு பயிற்சி மையம். கடந்த 10 வருஷமா எக்கச்சக்கமான வேத்தை உருவாக்கியிருக்காங்க. அதனோட டீட்டெயில் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கிறாங்க, அந்த கோர்ஸ் உங்களுக்கு எப்படி செட் ஆகும், இப்போ நான் சொன்ன வேலை வாய்ப்பெல்லாம் அந்த கோர்ஸ் படித்தவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டா எப்படி அட்டன் பண்ண முடியும், எல்லாம் நம்ம பார்த்துடலாம். இப்போ அந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா 3 மாதம் கோர்ஸ் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா 7,000லேருந்து 12,000 சம்பளம் வாங்கலாம். ஒரு வருஷத்தில் நீங்கள் 17,000லேருந்து 20,000 சம்பளம் வாங்கலாம். அதில் அப்படி என்னென்ன சொல்லித்தர்றாங்க இப்போ பாருங்க. ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்னு கோர்ஸ் இருக்குது. இதில் பெண்கள்லேருந்து ஆண்கள் எல்லாருமே இந்த கோர்ஸ் படிக்கலாம். இது specially designed for Tirupur educated freshers. Garment productivity ஏரியாவில் லெவல் 2 ஸ்டாஃபாக உங்களை உருவாக்கிடுவாங்க. ஸ்டேஜ் 2, அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் எடுத்தோன்னே ஃப்ரெஷர் மாதிரி மிடில் லெவல் ஒர்க் பண்ணும்போது சம்பளம் அளவாக தான் வரும். அதுக்கே ஒரு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. நீங்கள் லெவல் 2 ஸ்டாஃபாக அந்த ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடிச்சோன்னு வந்துடலாம். அந்த ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடிச்சோன்னா லெவல் 2 ரேஞ்சுக்கு வந்துடலாம். Accessory stores incharge, planning executive, fabric program ஏரியாவில் ஸ்பெஷல் ட்ரைனிங், லாட் செக்ஷன் ஏரியாவில் இன்வென்ட்ரி ஏரியா, ஸ்டாக் ஏரியாவில் training, ERP software entry, MS office data entry, mail communication, இது எல்லாமே உங்களுக்கு 3600 ரூபா கோர்ஸ் இது. அடுத்தது பாருங்க, ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, இந்த கோர்ஸ் படித்தா போதும். 6000 ரூபா ஃபீஸ் வரும். 4000லேருந்து 7000 உங்களை சம்பளத்தை உயர்த்த முடியும். இப்போ ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15லேருந்து 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, இந்த கோர்ஸை முடிச்சோன்னா உங்களுக்கு 6லேருந்து 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் கிடைச்சிரும். அடுத்து ப்ரொடக்ஷன் பிளானிங்கில் இப்போ பார்த்தீங்க ஃபேக்ட்ரி மேனேஜருக்கெல்லாம் 60,000 ரூபா வரைக்கும் சம்பளம் பார்த்தீங்க. அப்போ நீங்கள் ஒரு 20,000 25,000 வாங்கிட்டு இருந்தாலே 30,000 வாங்குற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸை இந்த கோர்ஸ் கொடுத்துரும். Garment programming, lot programming, cutting program, production planning, industrial engineering, assembly planning, CMT costing, pre budget, order sheet எப்படி க்ளோஸ் பண்ணுறது, அந்த ரிப்போர்ட் பண்ணுறது, பிரிண்டிங்கோட types, ERP software planning, Excel data management, status management, knowledge study, இது எல்லாமே இந்த கோர்ஸ்குள்ளே வந்துடும். இதெல்லாம் இல்லைங்க, நான் ஃப்ரெஷர்ஸு, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை, A to Z garment இண்டஸ்ட்ரியில் தெரியாது, உங்களுக்கான கோர்ஸ் இருக்குது. என்ன கோர்ஸ் அப்படின்னா 15,000 ரூபா வரும், ஃப்ளாட் 5,000 ரூபா ஆஃபர், 10,000 ரூபா தான் கோர்ஸ் ஃபீஸ் வரும். Garment merchandising planning and management, அதாவது இது ஃபேப்ரிக் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் வந்துடும், ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் வந்துடும், மெர்ச்சன்டைசிங்கும் வந்துடும். ஆர்டர் என்ட்ரிலேருந்து டெஸ்பேச் வரைக்கும் நீங்கள் ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணுற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். இந்த கோர்ஸை படித்து முடித்தோன்னே நீங்கள் ஸ்டார்டிங்லேயே முதல் மாதத்துலேயே 7,000லேருந்து 12,000 சம்பளம் வாங்கலாம். அதனால் 7,000லேருந்து 12,000னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சாம்பிள் கொடுத்தோன்னா ஃபாலோ பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கேப்பபிலிட்டி இருக்குதா, 12,000 ரூபா சம்பளம் வாங்கிடலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறீங்க, 11,000 10,000 உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிச்சயம் வேலை வாய்ப்பு உறுதி. ஜிவிஎஸ்ல 2700 நபர்களுக்கு மேலே இன்றைக்கி ஒரு நாளில் வேலை வாய்ப்பு இருக்குது. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கால் பண்ணி கேட்குறவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது, உடனே கம்பெனி நம்பர் கொடுத்துருவோம். பட் நம்ம கேட்வேல படித்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும் நம்மளால் சொல்ல முடியும். அவங்கள அடுத்தடுத்த கட்டம் மிக எளிமையாக கொண்டு போக முடியும். இது வந்து பார்ட் டைம் கோர்ஸாகவே படிச்சுக்கலாம், டெய்லி 1.5 மணி நேரம். இது 3 மாத கோர்ஸு. முதல் 30 நாள்லேயே உங்களை வந்து பெரிய அளவில் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் பேசிக்காக ஒர்க் பண்ணுற அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணிடுவாங்க. இதில் என்ன ஹைலைட்னா, வாழ்நாள் முழுவதும் ஜாப் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட்டும் நாலேஜ் டெவலப்மெண்ட் சப்போர்ட்டும் free, life time support free. உங்களுக்கு எப்போ டவுட்னாலும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான கிளாஸஸ் இருக்குது. கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 3 மாதம் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டவுட்னாலும் அந்த கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். வியாழன் வெள்ளியில் முன்பதிவு பண்ணிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம், லைஃப் டைம். அப்போ 3 மாதம் கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருப்பீங்க. உங்கள் சம்பளம் உயர்த்தறதுக்கு GVS Jobs உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் நாலேஜை உயர்த்தறதுக்கு ஜிவிஎஸ் கேட்வே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை பார்க்கலாம் வாங்க.